Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய tractor Mahindra Yuvo two seven five D I. இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே கரண்ட்டில் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. Engine oil, ground ground oil எல்லாமே இப்போ தான் புதுசாக மாற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் ஆயிலு, கிரவுண்ட் ஆயிலு எல்லாமே இப்போ தான் புதுசாக மாற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் டிராக்டர் இருக்குதுங்க. டிஎன் ஐம்பது திருவாரூர் ஆர்டிஓவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன டிராக்டருங்க. டிராக்டரோட எல்லாத்தையுமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. டிராக்டரோட இன்ஜின் கியர் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீபில் டயருங்க, சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் முசிறி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கரண்ட் இருக்குதுங்க. டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.